Doctor அம்பேத்கரின் இயற்பெயர், முழு பெயர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் ஆவார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய பல தலைவர்களில் அம்பேத்கர் மிகவும் முக்கிய தலைவர். தீண்டாமை என்ற கொடிய நோயை ஒழித்து அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற நினைத்த அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. சுதந்திரம் அடைந்த இந்தியா குடியரசு நாடாக மாறியதற்கு டாக்டர் அம்பேத்கர் முக்கிய காரணம். இந்தியர்கள் இளம் தலைமுறையினர் இவரை பற்றி அறிந்து கொள்வது மிக அவசியம். மத்திய பிரதேசத்தில் உள்ள மாவ் என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் ராம்ஜி மாலோஜி சக்பால், தாயின் பெயர் பீமாபாய். இவருக்கு இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி ஆகும். இவர் மராத்திய குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் என்ற காரணத்தால் பள்ளியில் உள்ள மற்ற மாணவர்களோடு ஒன்றாக அமரக்கூடாது, விளையாடக்கூடாது, அனைவரும் நீர் அருந்தும் பாத்திரத்தில் நீர் அருந்தக்கூடாது, தனி பானையில் மண் பானையில் தான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என பல இன்னல்களை இவர் அனுபவித்தார். கல்வியையும் கற்று முடித்தார். பீமாராவ் ராம்ஜி என்ற பெயருக்கு பின்னால் அவருடைய ஆசிரியர் பெயரான அம்பேத்கர் என்பதை இணைத்து கொண்டார். மும்பையில் தனது இளங்கலை பட்டத்தை முடித்தார். மும்பையில் உள்ள பரோடா மன்னரின் உதவியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு அறிவியல் பொருளாதாரத்துறை மற்றும் அரசியல் இளங்கலை பட்டம் பெற்றார். கல்லூரி படிப்பை முடித்து பரோடா மன்னரின் அரசவையில் சிறிது காலம் படைத்தலைவராக இருந்தார். அந்த அரசவையிலும் பல இன்னல்களை சந்தித்தார். அதனால் அம்பேத்கர் அவர்கள் படைத்தலைவர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மும்பை திரும்பினார். பரோடா மன்னர் அம்பேத்கரை சந்தித்து அவருடைய இன்னல்களை அறிந்து அவருடைய கல்வியை மேம்படுத்துவதற்கு வெளிநாடு அனுப்பி படிப்பதற்கு உதவி செய்தார். முதுகலை பட்ட படிப்பையும் அமெரிக்காவில் சென்று அங்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் அரசியல், பொருளாதாரம், தத்துவம் மற்றும் சட்டம் போன்ற படிப்புகளை படித்து தனது முதுகலை படிப்பை முடித்தார். முதுகலை படிப்பை முடித்த அம்பேத்கர் தன்னுடைய நாட்டிற்கு திரும்பினார். நாடு மேம்பட வேண்டுமென்றால் பொருளாதாரத்திலும் நிலைமை மாற வேண்டும் என்று போராட்டங்களை மேற்கொண்டார். தீண்டாமை மற்றும் ஜாதி வன்கொடுமை போன்றவற்றை ஒழிப்பதற்காக பல் மக்களிடையே விழிப்புணர்வை தனது பேச்சுக்கள் மூலம் வெளிப்படுத்தினார். இரட்டை வாக்குரிமை என்ற சட்டத்தினை பெறுவதற்காக லண்டன் சென்று இரண்டாம் உலக வட்ட மேஜை மாநாட்டில் கலந்து கொண்டு அந்த சட்டத்தினை பெற்றார். ஆனால் இந்த இரட்டை வாக்குரிமை சட்டத்தை காந்தியடிகள் ஏற்கவில்லை. அதனால் இரட்டை வாக்குரிமை சட்டம் கைவிடப்பட்டு தாழ்த்தப்பட்டோருக்கு தனித்தொகுதி என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது.
தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும் ஒரு சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்திய விடுதலை பெற்ற பிறகு இவர் சட்ட அமைச்சராக பதவியேற்றார். இந்த பதவியின் மூலம் குடிமக்களின் உரிமைகள் பாதுகாப்பிற்காக அரசியல் பல சட்ட பிரிவுகளை தொகுத்தார். இது மிகச்சிறந்த ஆவணமாக கருதப்படுகிறது. அதை வைத்து இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்தியா குடியரசு நாடாக உலகுக்கு பிரகடனப்படுத்தப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.